நம்ம கோஸு, குடமிளகா, முட்டை பொரியல். மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறோம்பா.
ம்.
குடமிளகா, கோஸு, முட்டை பொரியல்.
ம்.
வெங்காயம் போடுறேன்பா.
போடுங்க.
எண்ணெய் ஊற்றிட்டோம், வெங்காயம் போடுறேன்.
ம்.
பூண்டு பூண்டு போடுறேன்.
ஆ, பூண்டு போடுங்க.
வெங்காயம் பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன் ஒரு நாலு பல்லு.
ம்.
வேதங்கிட்டோம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருக்கேன். இவர் கருவேப்பிலை, ஆ ரெண்டு கொத்தமல்லி.
கருவேப்பிலை, கொத்தமல்லி போடுங்க.
இவர் சாம்பார் கொதிக்குது.
இந்த பக்கம் சாம்பார் கொதிக்குதா?
ஆமாம், சாம்பார் கொதிக்குது இந்த பக்கம். இந்த பாருப்பா, இப்போ குடமிளகா போடுறேன்.
ம். குடமிளகா போட்டாச்சா?
ம், போட்டாச்சு. இந்த இப்போ கோஸ் போடுறேன்ப்பா.
ஓ.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாரு கோஸு.
ம்.
ஒரு பேட்டு பேட்டிக்கலாம்.
ம்.
இந்த பாருப்பா, சால்ட்டு உப்பு, அதுக்கு திட்டமாக சால்ட்டு உப்பு,
ம். ம்.
கொஞ்சமாக மிளகாத்தூள், இந்த மஞ்சள் தூள் போட்டுடலாம்.
மஞ்சள் தூளா?
ஆ, ரவுண்டு மஞ்சள் தூள், அதனால் கொஞ்சோண்டு தான். இது அப்படியே கலரிடலாம். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் எல்லாம் போட்டாச்சு. ரவுண்டு தண்ணி தெளிச்சு விட்டுடலாம்ப்பா.
ம்.
பா, தண்ணி ரவுண்டு தெளிக்கிறேன்.
ம்.
போதும், அவ்வளோதான்.
ம்.
மூடிடலாம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றுறோம்பா.
ம்.
இந்த முட்டை ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இறக்கிட்ட போகிறோம். இப்போ இறக்கிட்ட போகிறோம்.
ம்.
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்.
நம்ம இறக்க போகிறோம். இதேமாரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, நல்லா இருக்குதான்னு. வீட்டு வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டுருக்குறேன்.
ம்.
பூண்டு, வெங்காயம் இதான் போட்டு கொடை மிளகா, கோஸு எல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டிருக்கிறோம். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள்.